காலை வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கத்திரிக்காய், அதுவும் நாட்டு கத்திரிக்காய் வச்சு ஒரு காரக்குழம்பு பார்க்க போகிறோம். டேஸ்டியாக இருக்கும். வாங்க கடுகு போட்டுக்கலாம். ஜீரகம் போட்டாச்சு. வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் சின்ன வெங்காயமும் சேர்க்க போகிறேன். ரெண்டு வெங்காயமே சேர்த்தாதான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். தாராளமாகவே வெங்காயத்தை போடுங்க. வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். தக்காளி ஆட் பண்ணியாச்சு. அது வதங்குறதுக்கு உப்புக்கல் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். காரக்குழம்புக்கு எப்பயுமே கத்திரிக்காய் வந்து நீல வாக்கில் வந்து வெட்டுறதை விட இந்த மாதிரி இந்த டிப்பில் வந்து நாலாக கட் பண்ணிங்கன்னா செமையாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், அந்த எஃபெக்ட் கிடைக்கும், காரக்குழம்பு எஃபெக்ட்டு. இப்போ நம்ம ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். மசால் பொடி சேர்த்துக்கலாம். எனக்கு காரம் அதிகமாக வேணுங்கிறதுனால நான் 2 ஸ்பூன் போடுறேன். நீங்கள் 1.5 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். நான் புளி அதிகமாக சேர்க்க மாட்டேன், நான் தக்காளி அதிகமாக சேர்த்துப்பேன். காய் வேகட்டும், மூடி வச்சுக்கலாம். எப்படி இருக்குங்க கத்திரிக்காய் காரக்குழம்பு? பார்க்கவே செம்ம டேஸ்டியாக இருக்குது. இது நீங்கள் செஞ்சு முடித்து சாப்பாடு சாப்பிட்றதுக்குள்ளே எல்லாமே தீந்துடும், அந்தளவுக்கு செம்ம டேஸ்டி. வாங்க புளி கரைச்சி ஊற்றிப்போம். காரக்குழம்புக்கு எப்பயுமே கொஞ்சம் ஆயில் நிறையா ஊற்றிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதாங்க காரக்குழம்பு, கத்திரிக்காய் காரக்குழம்பு, கேரட் பொரியல், சாப்பாடு அரிசி போட்டிருக்கேன். ஊற வச்சு சமைச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக சீக்கிரமே ஃபுட் வந்து வெந்துடும். இப்போ அதை மூடி வச்சுக்கலாம் கொஞ்ச நேரம். வாங்க லாஸ்ட்டாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சென்னையில் பயங்கரமாக வெயில் கொளுத்துதுங்க. So be safe and stay hydrated. Bye.